இரவோடு இரவாக திமுக கூட்டணியில் இணைந்த புதிய கட்சி செம குஷியில் முதல்வர் ஸ்டாலின். தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. தமிழகத்தில் மீண்டும் எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று திமுக தலைமையில் ஒரு பக்கம் சிந்தித்துக் கொண்டிருக்க, மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கான வேலைகளை தொடங்கியுள்ளார். இவர்களுக்கிடையே தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் புதிய ஆட்சியை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளார். என்னதான் மற்ற கட்சிகள் போட்டி போட்டுக் கொண்டிருந்தாலும் திமுகவின் கூட்டணி என்பது பலமாக உள்ளது. அதனால் மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சி தான் அமையும் என்ற நம்பிக்கையில் முதல்வர் ஸ்டாலின் உள்ளார். இப்படியான நிலையில் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் அறிமுக விழா ஈரோட்டில் நடைபெற்றது. தொடர்ந்து கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை நடத்த நிலையில் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவளிப்பதாக கட்சியின் பொதுச் செயலாளர் பசும்பொன் பாண்டியன் அறிவித்துள்ளார். மேலும் முழுமூச்சாக தேர்தல் பணி மேற்கொள்ளுமாறு நிர்வாகிகளுக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். தற்போது திமுகவிற்கு இது மேலும் வலு சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.